கோடீஸ்வராய நமக. வணக்கம். ஆசை தீர அயல்நாடு சுற்றினாலும் அன்பு கணக்கனாரை நமது கணக்கன்பட்டியிலே நாற்று நடுவிலே தரிசித்த அந்த தரிசன காட்சிகள், அதில் உள்ள சுகம் கிடைக்குமா? சோளக்காட்டில் கிடைத்த சொர்க்கலோகம் கிடைக்குமா? என்னதான் அமெரிக்க நாட்டிலே இருந்தாலும் அந்த கணக்கு நாயகனின் பிரபஞ்ச காட்சிகளை மறக்க முடியுமா? எனக்கு ஒரு அதிசயமான நினைவு ஞாபகத்துக்கு வருதுங்க. இப்போ உங்களுக்கு நான் காமிச்சேன்ல, நம்ம சத்குரு நகரில், கணக்கன்பட்டி சத்குரு நகரில் வந்து அந்த சத்குரு கோயில் கட்டினார் கருப்பையா அண்ணன், அந்த கோயிலை காமிச்சேன், அந்த தியான மண்டபத்தெல்லாம் காமிச்சேன்ல. ஒரு அதிசயமான சம்பவங்க. அந்த கருணை கோயில், அந்த ஆன்மீக கோயில், பிரபஞ்ச அதிசய கோயில், சத்குரு நகரில் எழுப்பியுள்ள அந்த கணக்கனாரின் கோயிலிலே அது சம்பந்தமாக நமது அன்பு கருப்பையா அண்ணனுக்கு பல அதிசயமான அனுபவங்கள் நிகழ்ந்துள்ளன. அந்த கோயிலை கட்டி முடிச்சுட்டுங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருஷம் கும்பாபிஷேகம்லாம் நடத்தினாங்க. பொதுவாக வந்து அந்த கருப்பையா அண்ணனுக்கு நான் கேள்விப்பட்ட வரலையும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு ஆன்மீக நாட்டம் என்பது பிறவியிலேயே வந்திருக்கின்றது. அது ஒரு அபரிதமான நாட்டம். அதுவும் நமது கணக்கு பகவானை பார்த்த பிறகு அந்த ஆன்மீக நாட்டத்தின் அளவு அதிகரித்தது. கணக்கு நாயகரின் பிரபஞ்ச லீலைகளில் ஏற்பட்ட அதிசயங்கள் அவருக்கு அனுபவபூர்வமாக தெரிந்தன. அவரே அனுபவித்த அனுபவமாக அது வெளியுலகத்திற்கு தெரியவில்லை என்றாலும் அவருக்கு தெரிந்தது. அந்த அதிசய அனுபவங்கள் ஒன்றிரண்டு நான் கேள்விப்பட்டேங்க. இப்போ சொன்ன பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருஷம் வந்து அந்த சத்குரு கோவிலுக்கு வந்து அவர் கும்பாபிஷேகங்கள்லாம் நடத்திட்டு, அவருக்கு வந்து பொதுவாக வந்து பகலில் வந்து பெரும்பாலும் அதிகமாக தூங்குற பழக்கம் கிடையாதுங்க. ஒரு நாள் ஒரு ஞாயிற்றுக்கிழமைங்க, ஒரு நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு அவர் வீட்டில் இருந்தப்ப அவரை அறியாமல் அவருக்கு வந்து ஒரு தூக்க உணர்வு வந்ததாங்க. அப்படியே பகலில் தூங்கிட்டாராங்க. அப்போ திடீர்னு ஒரு காட்சி வந்ததாங்க, ஒரு கனவு காட்சி வந்ததாங்க. அது கனவா? அது அது ஒரு நனவு போன்ற ஒரு கனவு, ஒரு கனவு காட்சி வந்ததாங்க. அதில் நம்ம மூட்டை பகவான் அவர் தோன்றி ஒரு பத்து செகண்ட் அப்படியே இருந்தாராங்க. அப்போ அவர் சொன்ன வார்த்தைகள், அவர் சொன்ன வாசகங்கள் மறக்கவே முடியாதவன்னு அவர் பல பேர்ட்ட சொல்லியிருக்காருங்க. அவர் சொன்னாராம், மண்டபத்தில் எனக்கு இடம் வேண்டாமா சாமி? எப்படி மண்டபத்தில் எனக்கு இடம் வேண்டாமா சாமி அப்படின்ட்டு உடனே அந்த ஒரு ஒரு பத்து செகண்ட்ல அந்த காட்சி மறைஞ்சதாங்க. இவர் கருப்பையா அண்ணன் திடுக்கிட்டு எழுகிறாருங்க, திடுக்கிட்டு எழுந்தாருங்க. எழுந்த உடனே இது என்னடா அது, இந்த கனவு காட்சி ஒரு வித்தியாசமான காட்சியாக இருக்கின்றது அப்படின்னு ரொம்ப அப்படியே மனதெல்லாம் ஒரு மத்தாப்பு, ஆனந்த மத்தாப்பு. இருந்தாலும் இந்த கனவு காட்சிக்கு அர்த்தம் தெரியலையே, மண்டபத்தில் எனக்கு இடம் வேண்டாமா சாமி அப்படின்னு சொன்னாரு, என்ன அர்த்தம் அப்படின்ட்டு இருக்கப்ப திடீர்னு அவருக்கு அதிசயமாக மறுபடியும் வந்து தொடர்ந்து தூக்கம் வருதாங்க. அது வந்து இயல்பாக வர்ற தூக்கம் மாதிரி தெரியல, இருந்தாலும் அவர் வந்து தன்னறியாமல் தூங்கிட்டாருங்க. தூங்கி ஒரு பத்து செகண்டில் மறுபடியும் ஒரு காட்சி வருதாங்க. நமது கணக்கு மகான் தரிசனம் கொடுத்து அவருக்கு ஆப்போசிட்டில் ஒரு அஞ்சடி தூரத்தில் ஒரு சிலை ஒன்று இருக்காங்க, கணக்கான சிலை ஒன்று இருக்காங்க. அது ரெண்டுமே தோன்றி மறைஞ்சிருச்சாங்க. ரெண்டு செகண்ட்ல எல்லாம் மறைஞ்சிருச்சுங்க. டக்குன்ட்டு ஒரு மறுபடியும் விழித்தெழுந்தாருங்க. தூக்கம் எல்லாம் போயிருச்சுங்க. ஏன்னா அது அது வந்து ஏற்படுத்தப்பட்ட தூக்கம் தானே, அது ஒரு ஆன்மீக தூக்கம் தானே, நமது அன்பு கணக்கனாரால் அவருக்கு ஏற்படுத்தப்பட்ட தூக்கம் தானே, அவருக்கு அதிசய காட்சிகள் கிடைக்க வேண்டும் என்று கணக்கனாரின் அன்பால் அவருக்கு ஏற்பட்ட தூக்கம் தானே. அதுக்கப்புறம் தூக்கம் இல்லைங்க, இவருக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சுங்க, இவருக்கு விடை கிடைச்சிருச்சுங்க. ஆஹா, நம்ம கட்டின மண்டபத்தில், அதாவது வந்து அந்த கோயில் கட்டினாருங்க, அதே ப்ரிமிசஸில் அதே க அதை ஒட்டியே வந்து ஒரு மண்டபம் ஒன்று சமீபத்தில் கட்டினாருங்க, ஒரு அழகான மண்டபம் கட்டினாருங்க. அதில் அதில் தாங்க அவர் வந்து நம்ம கணக்கு பகவான் பாருங்க, அவர் காட்சி கொடுத்து முதல்ல ஒரு காட்சி கொடுத்து மறுபடியும் ஒரு காட்சி கொடுத்து ஒரு சிலை மாதிரி காமிச்சார் பார்த்தீங்களா. இவர் புரிஞ்சுட்டாருங்க, மண்டபத்தில் எனக்கு இடம் இல்லையான்னு கேட்டது வந்து மண்டபத்தில் அதே மாதிரி ஒரு சிலை பண்ணி வைக்க சொல்றாரு கணக்கனார், கணக்கு மகான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாருங்க. உடனே ஆக வேண்டிய வேலை பார்த்தாருங்க. ஒரு அழகான சிலை, கணக்கனாரின் அன்பு சிலை, அபூர்வ சிலை செஞ்சு வச்சிருக்காருங்க.
கனவினிலே வந்தொரு நாள் காட்சி தந்த சிவனிவனோ, கண்ணீரை துடைத்தெங்கள் களை பாற்ற வந்தவனோ. கனவினிலே வந்தொரு நாள் காட்சி தந்த சிவனிவனோ, கண்ணீரை துடைத்தெங்கள் களை பாற்ற வந்தவனோ. வனமெல்லாம் திரிந்தலைந்து வரம் பெற்ற தவ மகனோ, வனமெல்லாம் திரிந்தலைந்து வரம் பெற்ற தவ மகனோ. பூந்திரை நெற்றியிலே புளிந்திருக்கும் இளம் பிறையோ, கூடி நாங்கள் பூஜிக்க வந்த பதம் தாமரையோ. அன்பு ஒரு வடிவாகி அவனி இறையோ. அங்குச பாசமோடு வந்து நின்ற வாரணனோ ஆறிரு தோளுடையான் மாமனாம் நாரணனோ. அங்குச பாசமோடு வந்து நின்ற வாரணனோ ஆறிரு தோளுடையான் மாமனாம் நாரணனோ.
இன்னும் அது வந்து அஃபிஷியலாக பிரதிஷ்டை பண்ணலை. வர்ற குரு பூஜைக்கு இப்போ வர்ற இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம், இந்த இப்போ இந்த மாதத்துலங்க குரு பூஜை வருது பார்த்தீங்களா? அந்த குரு பூஜையில் அந்த சிலைக்கு கோலாகலமாக திறப்பு விழா நடக்க போகுதுங்க. அந்த கனவில் கண்கண்ட காட்சி, கலியுக காட்சி, கருத்தொருமித்த காட்சி, அந்த கருணை காட்சி, கணக்கனாரின் கருணையால் கிடைத்த காட்சி, அது செயலாக வந்து நமக்கு அது பார்வைக்கு வரப்போகின்றது வருகின்ற குரு பூஜையிலே இருபத்தி ஒன்றாம் தேதி, வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதிங்க, இந்த இருபத்தி ஒன்றாம் தேதிங்க. நானும் அந்த சிலையை அது மூடியிருந்த மாதிரி பார்த்தனே தவிர அந்த சிலையை வந்து நான் இன்னும் உள்ளா உள்ளார்ந்து பார்க்கலங்க. நம்ம எல்லாரும் அவசியம் அந்த சிலையை பார்க்கணுங்க. அந்த அதிசய சிலை, கணக்கனாரின் உத்தரவுப்படி கருப்பையா அண்ணன் கட்டிய அந்த சத்குரு கோயிலில் கட்டிய அந்த மண்டபத்தை எழுப்பி அந்த மண்டபத்திற்குள் கட்டிய அந்த கணக்கனாரின் அன்பு சிலையை நாம் எல்லோரும் தரிசிக்க வேண்டாமா? வர இருபத்தி ஒன்றாம் தேதி கணக்கன்பட்டி பகவானோட அந்த பிரபஞ்ச ஐக்கிய சமாதியை தரிசனம் பண்ணிட்டு, அந்த மூலஸ்தானத்தை தரிசனம் பண்ணிட்டு, இந்த முக்கிய ஸ்தானத்தையும் தரிசனம் பண்ணணுங்க. சந்திப்போம் மீண்டும் ஒரு அருமையான காணொளியுடன். ஆத்ம நன்றி.